Hey guys, good morning. இன்றைக்கி வந்து சாட்டர்டே ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபுட்பாலுக்கு வந்தாச்சு. எந்த பிளேஸ்ன்னு ஆக்சுவலி தெரியல, பட் இந்த பூ ரோடு அது வழியாக வந்தாச்சு. என்எஸ்சி கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா வெதர் வந்து செம்மையாக இருக்குங்க. மேட்ச் வந்து இப்போ போயிட்டுருக்குங்க. லிஸ்டன் மெரூன் அண்டு இன்னொரு டீம் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு மேட்ச். வெதரும் பார்த்திங்கன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது. ஜஸ்ட்டு நான் இந்த இந்த பேக்ரவுண்ட் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. பின்னாடி வந்து மவுண்டன் இருக்குது அழகாக. இந்த பிளேஸ் பேர் என்னன்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்படியே சொல்கிறேன். பேரண்ட்ஸ்லாம் அந்த சைடு நின்றுட்டுருக்காங்க. சரி, நான் இந்த வீடியோக்கு கொஞ்சம் நல்லா வியூ கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து நான் எடுத்துட்ருக்கேன். Because அந்த சைடு மவுண்டன் இருக்கிறதுனால இந்த இந்த சைட்லேருந்து எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது, மழை வராப்பில் இருக்குது. பார்ப்போம் மழை வருதான்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல் அடிச்சிருக்காங்க மெரூன் டீம். ஆரன் வரா, ஆரன் பால் எடுத்துகிட்டு வரான். Come on shoot. Oh, just miss, just miss ஆகிட்டு. டஃப்பாக தான் இருக்காங்க ஆப்போனன்ட் டீம் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்காங்க. செம்மையாக டிஃபென்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் then maroon team பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோல் எடுத்திருக்கு. ஆப்போசிட் டீம் இன்னும் எடுக்கல. ஓகே, இந் இந்த சைடும் ஒரு லிஸ்டன் காலேஜ் இருக்குது. இந்த சைடும் பார்த்திங்கன்னா ஒரு மெரூன் டீம் விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு இதுலேயும் வந்து மெரூன் தான் விளையாடிட்டு இருக்கு. இன்னைக்கு ரெண்டு டீம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓ, பசங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஃபார்மில் தான் இருக்காங்க. செமையாக விளையாடிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபோர் கோல் வந்து ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ தான் மழை வர மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா சன்னி ஆயிட்டு சூரியன் வெளியே வந்துருச்சு. ஓகே, வெதரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. பசங்களும் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. Wow, come on Leon, shoot shoot. Oh okay. ஆனால் பார்த்தீங்கன்னா நாலு கோல் அடிச்சிட்டாங்க. இன்னும் நிறைய டைம் இருக்குது. ஓகே, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க பிள்ளைங்க. செம்மையா இப்போ அந்த கொஞ்சம் சில்னஸும் இருக்குது, இந்த வெயிலும் சூடு கலந்த இது இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கு வெதர். ஓகே, மேட்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. மெரூன் டீம் தான் வின் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. காற்று பயங்கரமாக அடிக்குது. காற்று ரொம்ப அடிக்கிறதுனால சில்னஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நல்லாவே ஃபீல் ஆகுதுங்க. ஓகே.
இங்கேயே பிள்ளைங்க விளையாடுறதுக்கும் ப்ளே கிரவுண்ட்ஸும் இது ரைட்ஸும் இருக்குது. கொஞ்சம் இதெல்லாம் பிள்ளைங்க அங்கேயே விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு கிளம்பிட்டு இதுக்கப்புறம் தான் சாட்டர்டே என்ன பண்ணுறதுன்னு பிளான் பண்ணணும். ஏன் காத்தடிக்குதுல்ல நல்லா. இப்போ நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா குமே அந்த பிளேஸ் பேர். அதுக்கப்புறம் டாப்பு ரோடு போகிற வழியிலலாம் அழகாக இது வந்து ஸ்ட்ராபெரி தோட்டம் அதெல்லாம் நிறைய இருக்குங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா போர்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா எக் பிளான்ஸ், அப்புறம் அவகாடோஸ், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி கம்மி விலைக்கு போட்டிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் இன்டீரியராக நாங்கள் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. சாட்டர்டே ஈவினிங் வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிருந்தோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா புக் ஷாப் போயிருந்தோம். ஆரன் வந்து year eight, Adrian year six படிக்கிறாங்க. ஆரனுக்கு வந்து லேப்டாப்லேயே எல்லா நோட்ஸும் இருக்கும், அதை பார்த்து படிச்சுப்பான். ஏட்ரியனுக்கு வந்து புக்ஸ் எதுவும் வந்து ஸ்கூல்லேருந்து கொடுக்கல. ப்ளஸ் ஸ்கூலில் என்ன சொல்லி தராங்களோ அதுதான். சரி, நான் கொஞ்ச நாள் பார்த்தேன், ரொம்பவே வந்து அவன் வீட்டில் சும்மாவே இருக்க மாதிரி இருந்தது. ஸ்கூலில் அஃப்கோர்ஸ் நல்லா சொல்லி தராங்க. சரி, வீட்லேயும் ஏதாவது படிக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் விசாரித்து பார்த்ததில் இயர் வைஸ் எல்லா லெவல்ஸ்க்குமே வந்து தேவையான எல்லா சப்ஜெக்ட்டுக்குள்ளே அப்டேட்டட் syllabus books எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா Whitcoulls அப்படின்ற ஒரு புக் ஷாப் இருக்குங்க நியூசிலாந்தில், அங்கே கிடைக்கும்னு சொன்னாங்க. நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நியூலண்ட் மாலில் இருக்க விட்கூல்ஸ்க்கு போயிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா சிங்கப்பூரில் எப்படி பாப்புலரில் எல்லா லெவல்ஸ்க்குள்ள புக்ஸ் அப்புறம் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குமோ அதே மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் மேக்ஸ் புக் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க? ஆ இல்லை, we are searching for the books.
Can you buy me like a game to play? No. Accounting, nah, I'm not gonna do that.
Education
I need business. Um, next year I'm doing business.
எல்லாமே இருக்குது. இயர் டென் சயின்ஸ், இது இயர் டென், இயர் எயிட் பாருங்கள்.
ஏர் அவன் ஏர் எயிட் அவன்.
Yeah, yeah.
Eight எல்லா இயர்க்கும் இருக்கணும்.
ஆ
அந்த சைட் பார்ப்போமா?
Pass
வேணாம்.
ஆமாம், இங்கே இருக்குது year eight social studies.
இரு இரு, அது logic and problem solving, logic and problem solving start right book.
Okay, எல்லாமே இங்கே இருக்குது.
Hello, புரியுது புரியுது.
year one இருக்குது, year two, year three, year four, year five
Mathematical.
Right, start right.
Oh, flip!
எல்லாமே இங்கே இருக்குது.
வேறு சுஜி, ப்ராப்ளம் சால்விங் சரிதா?
வா, Year six
Nah, nah.
Year சிக்ஸும் இயர் எயிட்டும் எடுத்துருங்க.
You're not gonna get that.
கையெடு, அடி பின்னிட்டுறேன் நான்.
எடுங்க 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 எடுங்க, அதை எடுங்க.
Nah. Oh, it's just normal. They don't, they don't
ஏய், என்ன இவ்வளோ?
இங்கே புக்கு பார்த்துட்டு இருந்தால் நீங்கள் என்ன போய் எடுத்துகிட்டு வரீங்க?
Can I get this? Can I at least get this?
Stumble.
இங்கே வந்து நம்ம டாய் வாங்க வரல.
It's it's no, it's not a toy.
No stumble. No.
It's like a action figures.
Stumble.
If I get this, you know how rare is that?
சரி இருங்க, முதல் புக்கு வாங்குவோம்.
Buy this.
ஏ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குது. ஏர்லி ரீடர்ஸ், கிட்ஸ் புக்ஸ் ஃபுல்லாக அதுதான். சில்ட்ரன்ஸ் பேக்ஸ் ஆல்சோ இங்கே நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் இருக்குது. Picture book, exercise books. Okay. Aaron Aaron protector scale ஏதாவது வேணுமாமா? ஸ்டென்சில்ஸ் இருக்குது. ஆ இங்கே இருக்குது பாருங்கள் எவ்வளோ stationery items.
Maybe ma எனக்கு eraser வேணும். I lost my eraser. Ma, eraser.
ah eraser இருக்குமா Already?
I need a highlighter.
ஹைலைட்டர்ஸ்லாம் வேண்டாம், நார்மல் பென் எடுங்க.
எனக்கு கலர் பென்சில்ஸ் வேணுமா? ஏன்னா வந்து நாங்கள் வந்து நிறைய பண்ணுவோம் அது மாதிரி. அம்மா, எங்களுக்கு கலர் பென்சில்ஸ் வேணும்.
ஆ,
Starting, can I can I buy myself?
Eraser எனக்கு வேணுமா?
இல்லை இல்லை, வை. நீ ஸ்கூல்ல எல்லாம் சொல்லிட்டே எனக்கு நான் வாங்கி தரேன்.
ஸ்கூல்ல பென்னே இல்லப்பா. Please, I want a pen.
சரி விடு. பென்னு வீட்டில் இருக்கு, நான் தரேன் உனக்கு.
அப்பா அப்பா க்ளூ ஸ்டிக் அனுப்பா. நான் வந்து வீட்டு எனக்கு க்ளூ ஸ்டிக் இல்லை.
syllabus wise பார்த்திங்கன்னா இந்தியா சிங்கப்பூரோட கம்பேர் பண்ணும்போது நியூசிலாந்தில் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குங்க. சிங்கப்பூர் இந்தியாவில் படிச்சுட்டு வர பிள்ளைங்க வந்து இங்கே வந்து நல்லாவே எக்ஸல் பண்ணுவாங்க எல்லா சப்ஜெக்ட்லேயும். அதுக்குன்னு வந்து நான் ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் டைம் ஆகும் லேப்டாப்லேயே பார்த்து படித்தா. அதனால தான் சரி புக்ஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நான் தேடி பார்க்கும்போது எனக்கு கிடச்ச இன்ஃபர்மேஷன் வச்சு நான் இந்த விட்கூல்ஸில் வந்து மேக்ஸ் புக் மட்டும் இப்போதைக்கு வாங்கியிருக்கேங்க. நமக்கு வந்து பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி புக்ஸ் எதுவும் வாங்கி கொடுக்கலன்னா வீட்டில் வந்து அந்த டச்சு விட்டு போயிடும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் டஃப் சிலபஸ்லாம் இவங்க படிச்சிருக்காங்கல்ல, அதனால தான் நான் வாங்கி கொடு இப்போதைக்கு வாங்கியிருக்கேன். மேக்ஸ் புக் மட்டும் வாங்கியிருக்கேன். இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிறகு இங்கிலீஷ் சயின்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தாங்க இருக்குது. எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லான்னு போனோம். சிக்ஸ் பிஎம் தான் ஆகுது. அதுக்குள்ளே எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி வீட்டில் எல்லாமே ஆல்ரெடி ரெடியாக தாங்க இருக்குது, சரி வீட்டில் போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.